வீரபாண்டிய கட்டபொம்மன் தமிழர்களின் வரலாற்றுச் சாதனை மிக்க தலைவர்களில் ஒருவரும், இந்தியாவின் ஆரம்பகால சுதந்திர போராட்ட வீரர்களில் ஒருவரும் ஆவார். வீரபாண்டிய கட்டபொம்மன் ஜனவரி மூன்று ஆயிரத்து எழுநூற்று அறுபது இல் இந்தியாவின் தமிழ்நாட்டின் பாஞ்சாலங்குறிச்சியில் பிறந்தார். பாஞ்சாலங்குறிச்சி நாட்டின் ஆட்சியாளராக இருந்த அவர், பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் சுரண்டல் விதிகளுக்கு எதிராக தைரியமாக எதிர்ப்பு தெரிவித்தார். பிரிட்டிஷ்காரர்கள் அபரிதமான வரிவாசிகளை வரவேற்பதற்கான அழுத்தம் தந்தபோது, கட்டபொம்மன் அதை தைரியமாக மறுத்தார். இது மோதலுக்கு வழிவகுத்தது. ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்பதாம் ஆண்டில் நடந்த பாஞ்சாலங்குறிச்சி போரில் அவர் பிரிட்டிஷ்காரர்களுக்கு எதிராக கடுமையாக போராடினார். அவருக்கு போதிய ஆதரவு இல்லாததால் அவரது கோட்டை வெற்றி கொள்ளப்பட்டது. பின்னர் எட்டயபுரம் அரசரால் வஞ்சிக்கப்பட்டு அவர் பிடிபட்டு பிரிட்டிஷ்காரர்களிடம் ஒப்படைக்கப்பட்டார். கட்டபொம்மன் அக்டோபர் பதினாறு, ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்பது அன்று காயத்தாரில் பொதுமக்கள் முன்னிலையில் தூக்கிலிடப்பட்டார். அவரது தியாகம் இந்தியாவின் சுதந்திரப் போராட்டத்தில் முக்கியமான நிகழ்வாக விளங்கியது. கட்டபொம்மனின் வீரத்தை இன்று காலங்கடந்த பின்னும் தமிழர்கள் நினைவு கூறுகின்றனர். பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை மீண்டும் கட்டப்பட்டுள்ளது. இது அவரது தைரியத்தின் சின்னமாக விளங்குகிறது. கதைகள், பாடல்கள் மற்றும் நினைவுச் சின்னங்கள் மூலம் அவர் தமிழினத்தின் இறையாண்மையின் சின்னமாக இருக்கிறார். அவரது வரலாறு தொடர்ந்தும் பெருமை சேர்த்துச் சொல்லப்படுகிறது.